காக்கை சிறகினிலே நந்தலாலா என்று பச்சை நிறம் தோன்றுதே நந்தலாலா. ஆளான சிங்கம் ரெண்டும் கை வீசி நடந்தால் காலடியில் பூமி எல்லாம் அடங்கும்.
ஓகே பாப்பா. நெக்ஸ்ட் வந்து நம்ம யாரை பற்றி பேச போறோம்னா உங்கள் டீச்சர் எலிசபெத் டீச்சர். அவங்க உனக்கு எவ்வளோ ஸ்பெஷல்?
ரொம்ப ஸ்பெஷல். எனக்கு கிடைச்ச எச்சம் மாதிரி உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
வாவ்.
நான் வந்து ஒரு லக்கி கேர்ள். அதுவும் இல்லாமல் யாருமே கமல் சாரோட மடியில் உக்காந்துருக்கவே மாட்டாங்க.
நிச்சயமா நிச்சயமா.
நான் போய் உக்காந்துருக்கேன்.
வேலூர் மாவட்ட மக்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டமான ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் கிட்ட பெருமூச்சு அப்படின்ற ஒரு பகுதியில் தமிழ் சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மக்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச, தமிழக மக்களை தன்வசப்படுத்திய ஒரு குரல் நஸ்ரீன் ரன்னர் அப்பில் வந்திருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். நம்ம ஊர் பாப்பா, வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேண்ணா.
ரொம்ப சந்தோஷம். என்ன படிக்கிறீங்க?
6th standard படிக்கிறேண்ணா.
அப்படியா? ஸோ எந்த ஸ்கூல் நீங்கள்?
நான் வந்து எங்கள் Perumbuchi panchayat union middle school.
ஓ, பெருமூச்சில் பஞ்சாயத்து யூனியன் ஸ்கூலில் படிக்கிறீங்க. Okay, super. எந்த டீச்சர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? நாங்கள் பார்த்தோம் டிவியில் கூட.
எனக்கு எல்லா டீச்சருமே பிடிக்கும்.
ரொம்ப ஸ்பெஷல்னா
ஸ்பெஷல்னா எல்லாருமே ஸ்பெஷல் எனக்கு.
எல்லாருமே ஸ்பெஷல் தான். சூப்பர். இன்னைக்கு உன்னை எல்லாருமே போகிற இடத்துலலாம் கேட்குறாங்களா? என்னன்னு கேட்குறாங்க?
ஏய், சூப்பர் சிங்கரில் பான நஸ்ரீன் தானே அப்படின்னு கேட்பாங்க.
அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ கூட நான் உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு அட்ரஸ் கேட்டால் எல்லாருமே சொல்கிறாங்க. சரி பாப்பா, உனக்கு இந்த பாட்டு பாடணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் எப்போ வந்து உனக்கு வந்தது? எப்படி உங்களுக்கு ஆரம்பிச்சது?
எங்கள் அம்மாவுக்கு பாட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இப்போது அம்மா கிட்ட இருக்கிறது தானே என்கிட்டயும் வரும்.
ஆமாம்.
அதனால பாட்டு
ஓ சூப்பர். அம்மாவுக்கு பிறகு அந்த பாட்டு பாடணும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அது உனக்கு அந்த டேலண்ட் வந்துருச்சு.
அம்மாவோட கனவு நான் நிறைவேற்றிட்டேன்.
Wow, super super. சரி, ஃபர்ஸ்ட் டைம் நீ எங்கே பாடின? இப்போ விஜய் டிவியில் நம்ம பாடணும், செலக்ட் ஆகிட்டோம், ரன்னர் அப் வந்துட்டோம். முத முதல்ல நீ பாடினன்னு ஒரு இடம் இருக்கும்ல, ஸ்கூல்லையா இல்லாச்சும் ஏதாச்சும் ஃபங்க்ஷனில் ஏதாச்சும் பாடினியா? எங்கே ஃபர்ஸ்ட் டைம் பாடின?
ஸ்கூலில் தான் பாடினேன்.
ஸ்கூலில் தானா? என்ன பாட்டு ஃபர்ஸ்ட் பாடினீங்க?
ஆமாம், காக்கை சிறகினிலே
அப்படியா? ஞாபகம் இருக்கா இன்னும் அந்த பாட்டு?
ஹரிஷ் ராகவேந்திரா சார் பாடின பாட்டு
ஆமாம். ஓ, ஞாபகம் இருக்கா இன்னும் அந்த பாட்டு உங்களுக்கு?
இருக்கு.
ஒரு 2 லைன்ஸ் எங்களுக்காக பாட முடியுமா?
காக்கை சிறகினிலே நந்தலாலா என்று பச்சை நிறம் தோன்றுதே நந்தலாலா.
ரொம்ப அழகு பாப்பா உன்னோட வாய்ஸ். அதுக்கப்புறம் ஸோ ஸ்கூலில் பாடியாச்சு. பாடி முடிச்சோன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு டீச்சர்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்க உங்களோட வாய்ஸ் பார்த்துட்டு?
சூப்பராக பாடினேன். ஸ்கூலில் பாடினதை விட அங்கே நல்லா அந்த விஜய் டிவியில் நீ சூப்பராக பாடின அப்படின்னு சொன்னாங்க.
அப்படின்னு சொன்னாங்களா? வாவ். அப்புறம் இப்போ கூப்பிட்டு போனாங்க, அம்மா தான் கூப்பிட்டு போனாங்களா உங்களை சிங்கருக்கு, சூப்பர் சிங்கருக்கு?
ஆமாம், அம்மா தான் கூட்டிட்டு.
ஃபர்ஸ்ட் ரவுண்டு போயாச்சு. அங்கே போனோடனே என்ன சாங் கொடுத்தாங்க ஃபர்ஸ்ட் பாட்டு?
ஒரு கிளி உருகுது தந்தாங்க.
அந்த பாட்டு தான் முதல்ல பாடினீங்க நீங்கள். பாடினோன்னு என்ன சொன்னாங்க ஜட்ஜஸ் எல்லாம் அங்கே முன்னாடி இருந்தவங்க எல்லாம்?
உடனே பசார் குத்துட்டாங்க.
ஓகே கொடுத்துட்டாங்க செலக்ட் அப்படின்னா. அந்த நேரத்தில் ரொம்ப உங்களை விட அம்மா சந்தோஷப்பட்டிருப்பாங்கல்ல?
ஆமாம்.
ரொம்ப ஹாப்பி. அம்மா அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்கல்ல? அப்பா என்ன பண்ணுறாரு?
அப்பா வந்து சாரங்கட்டுற வேலை பண்ணுறாரு.
ஓகே. மம்மி
மம்மி வந்து டைலரிங் வேலை.
டைலரிங் பண்ணுறாங்க. Okay, super. அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டு செலக்ட் ஆனவுடனே எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க அம்மா உங்ககிட்ட?
ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
அது என்ன பாட்டு ஃபர்ஸ்ட் பாட்டு? ஒரு கிளி.
ஒரு கிளி,
அது ஒரு 2 லைன்ஸ் கேட்கலாமா? ஆ, ஓகே.
ஒரு கிளி உருகுது, உரிமேல் பழகுது, ஓ மைனா மைனா, குறும்புகள் தொடருது, அரும்புகள் மலருது, ஓ மைனா மைனா, தளிரிது மலரிது தானா, இது ஒரு தொடர்கதை தானா, தளிரிது மலரிது தானா, இது ஒரு தொடர்கதை தானா, இருமனம் இணை இது இரு கிளி தழுவுது, ஓ மைனா ஓ மைனா, இருமனம் இணை இது இரு கிளி தழுவுது, ஓ மைனா ஓ மைனா, ஒரு கிளி உருகுது, உரிமேல் பழகுது, ஓ மைனா மைனா, குறும்புகள் தொடருது, அரும்புகள் மலருது, ஓ மைனா மைனா.
வாவ், சூப்பர். வேற லெவல் பாப்பா. ஆ, ஓகே பாப்பா. நெக்ஸ்ட் வந்து நம்ம யாரை பற்றி பேச போறோம்னா உங்கள் டீச்சர் எலிசபெத் டீச்சர். அவங்க உனக்கு எவ்வளோ ஸ்பெஷல்?
ரொம்ப ஸ்பெஷல்.
ஓகே. அவங்க எப்படி உன்னோட பாடுற டேலண்ட்டை பார்த்து அவங்க உனக்கு என்ன மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க, அட்வைஸ் பண்ணுவாங்க, எப்படி அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போனாங்க?
என்னன்னா, நான் வந்து பாட்டில் வந்து ரொம்ப நேரமாக பாட்டு பாடு பாடு பாடு, ப்ராக்டிஸ் பண்ணு பண்ணு பண்ணு.
ம்
அப்போ வந்து எனக்கு வந்து ஆடிஷன் நடக்க போகுது.
ம்
அதனால் பாடு பாடு பாடு, பாட்டு வந்து கேளு கேளு கேளு, ப்ராக்டிஸ் பண்ணு பண்ணு பண்ணு. எனக்கு ரொம்ப போர் அடிச்சிச்சா, அதனால தண்ணி குடிக்கிறேன்னு சொல்லிட்டு விளையாட போயிடுவேன்.
அதுதான் சொல்லுவாங்க. ஆ. ஓ.
அப்புறமா டீச்சர் வந்து அடிச்சிடுவாங்களா, அப்புறமா மறுபடியும் பாடு பாடு பாடு, நீ பாடினா தான் நான் டான்ஸிங் ஷோ விடுவேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
ஏன்னா எனக்கு டான்ஸிங்னா ரொம்பவே பிடிக்கும்.
ஓ, உனக்கு பாடுறதும் பிடிக்கும், ஸோ டான்ஸிங் ரொம்ப பிடிக்குமா? சூப்பர். அப்புறம் என்ன சொன்னாங்க?
அப்புறமா நீ வந்து ஆடிஷனில் போய் சூப்பராக பாடிட்டு வந்தேன்னா உனக்கு நான் சாக்லேட் தரேன்னு சொன்னாங்க.
ம், போய் சாக்லேட் வாங்கிட்டீங்க அப்புறம் அதுக்கப்புறம்?
ஆ.
Wow, super. இதே மாதிரி இருக்கும். நீங்கள் போயிட்டீங்க, செலக்ட் ஆகிட்டீங்க, உங்கள் அம்மா அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களே. ஸோ அங்கே நிறைய பேரை மீட் பண்ணீங்களே, செலிப்ரிட்டிஸ்.
இப்போ கூட சார் கமல் சார் பக்கத்துலேயே உட்காந்து பேசினேன். உனக்கு எப்படி இருந்தது அதோட ஃபீல்?
நான் வந்து ஒரு லக்கி கேர்ள். அதுவும் இல்லாமல் யாருமே கமல் சாரோட மடியில் உக்காந்துருக்கவே மாட்டாங்க.
ஆ, நிச்சயமா நிச்சயமா.
நான் போய் உக்காந்துருக்கேன்.
ஆ,
அதுக்கு கடவுள் என்னை படித்ததுக்கு கடவுளுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பாப்பா. கண்டிப்பா உனக்கு பெரிய, இதை விட பெரிய ஒரு லைஃப் எல்லாம் இருக்கு. பட் அந்த நேரத்துல என்ன பாட்டு பாடினி? கமல் சார் பக்கத்துல ஏதோ ஒரு பாட்டு பாடினி மேல ஸ்டேஜ்ல.
அண்ணா தாடுறார்.
ஓ, நீ தான் பாடினியா அது? என்ன பாடு, ஒரு 2 லைன்ஸ்.
அண்ணாத்த ஆடுறார் ஒத்திக்கோ ஒத்திக்கோ, தென்னாட்டு வேங்கதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ. அண்ணாத்த ஆடுறார் ஒத்திக்கோ ஒத்திக்கோ, தென்னாட்டு வேங்கதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ. காட்டோரம் மேயும் குறும்பாடு, அத போட்டா தான் நமக்கு சாப்பாடு. அட காட்டோரம் மேயும் குறும்பாடு, அத போட்டா தான் நமக்கு சாப்பாடு. ஏ சிறுனா சிறுவன் கிருனா கிருவன், அண்ணாத்து ஆடுறார் ஒத்திக்கோ ஒத்திக்கோ, தென்னாட்டு வேங்கதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ. அண்ணாத்து ஆடுறார் ஒத்திக்கோ ஒத்திக்கோ, தென்னாட்டு வேங்கதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ.
வாவ், எல்லா பாட்டுமே சூப்பரா பாடுறல்ல. வெஸ்டர்னா இருக்கட்டும், ஃபோக்கா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரா சர்வசாதாரணமா பாடுறல்ல, ரொம்ப அழகு. அன்பில் மகேஷ் சார் என்ன சொன்னாங்க உங்களோட வாய்ஸ் பார்த்துட்டு? அதுவும் நம்ம அரசு பள்ளி மாணவி வந்து இந்த அளவுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லா பாடி விஜய் டிவில இவ்வளோ பேரா வந்திருக்கீங்கல்ல, அதை பார்த்துட்டு என்ன சொன்னாங்க?
அவர் வந்து நஸ்ரீன் ஜெயிச்சுட்டு வருவா அப்படின்னு சொன்னாரு.
ஓ, ஸோ நஸ்ரிக்கு என்ன ஆகணும்னு ஆசை ஃபியூச்சர்ல?
சிங்கர் ஆகணும்னு ஆசை.
சிங்கர் தான், பெரிய சிங்கராக வரணும், பிளேபேக் சிங்கராக ஆகணும். இதை விட ஸ்பெஷலாக ஒருத்தர் உங்களை இன்வைட் பண்ணி பாராட்டினாரு, உங்க வீட்டுக்கெல்லாம் கூட வந்தாராமே, அவர் யார் சொல்லு?
ராகவா சார்.
ஆ, சத்தமா சொல்லு.
ராகவா சார்.
ஸோ அது எப்படி இருந்தது அந்த ஃபீல்? மாஸ்டர் ராகவா மாஸ்டர்லாம் பார்க்குறதே ரொம்ப கஷ்டம் இல்லை. ஸோ உங்கள் பாட்டை அவர் ரசித்து, ஸோ அவரே உங்கள் ஊருக்கு இன்வைட் எல்லாம் ஆனார்ல. ஸோ அதை பற்றி சொல்லுங்கள், என்ன சொன்னார் ராகவா மாஸ்டர் உங்களுடைய வாய்ஸ் பார்த்து?
அவர் வந்து நீ ரொம்ப சூப்பராக பாடுற, நீ வந்து மேலும் மேலும் வளரணும், என்னோட பிளெஸ்ஸிங் உனக்கு எப்போவுமே இருக்கும் அப்படின்னு சொன்னார்.
ம், வாவ், சூப்பர்.
நான் நினச்சி கூட பார்க்கல ஃபஸ்ட்டு இந்த மாதிரிலாம் நான் போவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
ம்
அந்த ஊர் ஜனங்கள் என்னை கூட்டிகிட்டு வந்தது எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அப்புறமா எல்லாருமே எனக்கு ஹாய் காட்டினாங்க.
ம்.
அதுக்கு மோகன் அண்ணாக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
ஓ, மோகன் அண்ணா யாரும் உங்கள் ஊருக்காரா?
ஆமாம் ஆமாம்.
இங்கேயா? டீச்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஏதோ ஒரு பட்டம் கொடுத்தாங்களாமே, ஸோ அது என்ன பட்டம்னு சொல்லுங்க.
ஞானக்குயில் நஸ்ரீன்.
ஓ, அப்படின்னு போட்டு பேனர்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்களா ஸ்கூல்ல?
ஆமாம் ஆமாம் ஆமாம். பேனர் வச்சு
அப்படியே உன்னை இங்கிருந்து கார்ல கூட்டு போய் ஸ்கூல்ல கெத்தா கூட்டு போனாங்கல்ல. அப்போ எல்லாரும் முன்னாடி பாட்டு எதனா பாடினீங்களா அங்கிருந்து வந்த உடனே? வேண்டாம், அப்படியே வந்து இன்வைட் பண்ணிட்டாங்க. ஆனா இப்போ பாட போறோம், ஓகேவா? ஏதாச்சும் ஒரு பாட்டு, உங்களோட ஃபேவரட் சாங், இல்லைன்னா உங்க அப்பாவுக்கு பிடிச்ச பாட்டு ஏதாச்சும் ஒரு பாட்டு பாடலாமா? என்ன பாட்டு அவருக்கு ரொம்ப பிடிக்கும்? நீ பாடுறதுலேயே அவரோட ஸ்பெஷல் தான்.
நிலாவேவா.
அப்படியா, அந்த பாட்டு பிடிக்குமா? ஓ, அப்போ பாடலாமா? அப்பா கேட்க ஒரு 2 லைன்ஸ் பாடலாமா? பாடுங்க.
நிலாவேவா செல்லாதேவா, என்னாலும் பொன்வானம் நான், என்னை நீதான் பிடித்தாலும் நினைவாலே அணைப்பேன், நிலாவே வா செல்லாதே வா, என்னாலும் பொன்வானம் நான்.
வாவ், அழகுமா, சூப்பர் தான். பாடிட்டே இருக்கணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தோணுது. ரொம்ப வீடியோவில் பார்க்குறவங்கலாம் கூட சந்தோஷப்படுவாங்க. உங்கள் ஊரில் தலைவருங்கெல்லாம் என்ன சொன்னாங்க? உங்களோட வாய்ஸ் பார்த்துட்டு, உங்களுடைய வெற்றியை பார்த்துட்டு என்ன சொன்னாங்க?
நான் வந்து நிறைய ஓட்டு போட்டாங்க தலைவர்.
ஓ,
நிறைய ஓட்டு போட்டாங்க, சொல்ல முடியாது. அவ்வளோ எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணி ஊர் தலைவர் வந்து நைட்டு தூங்காமல் எல்லார்கிட்டையுமே சொல்லி சொல்லி ஓட்டு போட்டார்.
ஊர் தலைவரா? ஆ, ஓட்டு போட்டாரா? பாருப்பா, தலைவருக்கு தான் எல்லாரும் ஓட்டு போடணும். ஆனால் தலைவரே ஓட்டு போட்டது பாப்பாவுக்கு தான். சொல்லிடு,
அவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
thank you தலைவரேன்னு சொல்லு.
Thank you தலைவரே.
வாவ், சூப்பர் சூப்பர் பாப்பா.
அழகூரில் பூத்தவளே நிக்கில் நேத்தி அண்ணா கூட பாடினேன்.
ம், ஆமாம்.
அப்புறமா சோறு கொண்டு போகிற பிள்ளை மூக்குத்தி முருகன் அண்ணா கூட பாடினேன்.
ஆ, அது யாரோட பாட்டு தெரியுமா?
அப்புறமா
சோறு கொண்ட போற பிள்ளை யாருது?
தெரியும், Vijayakanth sir.
Yes, captain Vijayakanth sir. அவரோட ஃபேன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு 2 லைன்ஸ் பாடலாமா அந்த பாட்டை? 2 லைன்ஸ்.
சோழக்கோயில் பாடுதம்மா சொந்தங்களை சொல்லி சொல்லி வேலை வந்து விரட்டுதம்மா இந்த நெஞ்ச அள்ளி அள்ளி, சேலை கட்டும் செவத்த பொண்ணு சின்ன பொண்ணு செல்ல கண்ணு, மாலை போட வேணும்னு மாமங்கிட்ட மயங்கும் நின்னு, சித்திர முடிஞ்சதுன்னா சேரும் அந்த வைகாசி, அந்த நேரம் தெரியும் அடி மச்சானோட கைராசி, காத்திருக்கே ராப்பகலா எப்ப வரும் வைகாசி, சோறு கொண்டு போற உள்ள அந்த சும்மாவோட இருக்கு, சோறு தண்ணி சாப்பிடல கொஞ்சம் ஊட்டி விடு எனக்கு, சோறு கொண்டு போற உள்ள அந்த சும்மாவோட இருக்கு.
வாவ், எவ்வளோ அசால்ட்டாக பாடுறியம்மா. எவ்வளோ கஷ்டமான பாட்டு தெரியுமா அதெல்லாம். ஆனால் நீ கேட்குறது அவ்வளோ அழகாக இருக்குது கேட்குறதுக்கு. ரொம்ப சூப்பர், ரொம்ப சூப்பர்.
Thank you Anna. Thank you அண்ணா.
அப்புறம் இதே மாதிரி போயிட்டு இருந்தது, நிறைய பேர் கூட பாடினல. இதில் யார் கூட பாடினது உன்னால் மறக்கவே முடியல இப்போ வரைக்கும்? இவங்க கூட பாடின எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க அப்படின்னா யாரு?
ஹரிஷ் ராகவேந்திரா சார், அவர் ஒரு பிளேபேக் சிங்கர்.
என்ன பாட்டு?
அவர்
பெரிய சிங்கர் ஆச்சே ஹரிஷ் ராகவேந்திர சார். ரொம்ப அவரோட ஹிட்டான பாடல்கள் எவ்வளோ இருக்கு. அவரு கூடவே நீ பாட்டை பத்தியா?
திருடி இதயத்தை பாட்டு.
எஸ், அந்த பாட்டு அந்த படம் வந்த புதுசுல அவ்வளோ பெரிய பேசப்பட்ட ஒரு பாட்டு அது. நீ அதை பாடினது அவர் தான். அப்போ அந்த படம் வந்த புதுசுல எவ்வளோ சூப்பரான ஹிட்டு, எங்கே கேட்டாலும் ரேடியோஸில் அந்த பாட்டு தான் வரும். திரும்ப அந்த பாட்டு நீ அவரு கூட சேர்ந்து பாடினதால அந்த பாட்டு ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஆமாம், அவர் ராகவேந்திரா சார் கூட நீங்களும் அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடினது அவ்வளோ சூப்பரான ஒரு ஹிட்டு. ஸோ நம்ம மக்களுக்காக பாடிடலாமா அந்த பாட்டையும்? 2 lines. Okay.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலா என் காதலா என் காதலா. வருடிய காற்றுக்கு வார்த்தை சொல்லிவிடு காதலா என் காதலா என் காதலா. சிரிக்கிற சிரிப்பை நிறுத்திவிடு, பார்க்கிற பார்வையை மறந்துவிடு, பேசுற பேச்சை நிறுத்திவிடு, பெண்ணே என்னை மறந்துவிடு, உயிரே மறந்துவிடு, உறவே மறந்துவிடு, அன்பே விலகிவிடு, என்னை வாழவிடு. திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலா என் காதலா என் காதலா.
வார்த்தைகளே இல்லை சொல்றதுக்கு, அவ்வளோ அழகா இருக்கு. அந்த டெலிவிஷன்ல பாடின மாதிரியே ஒரு ஃபீல், அப்படியே நேச்சுரலாக இருக்கு அந்த voice.
Thank you, thank you அண்ணா.
ரொம்ப சந்தோஷம் பாப்பா. நீ அடுத்தடுத்து இப்போ எப்படி உன்னை நீ ட்ரெயின் பண்ணிட்டு இருக்க? அடுத்து என்ன பண்ணலாம் நான் வீட்டில் சொல்லியிருக்காங்க அம்மாலாம், எப்படி பாடணும்?
இப்போ வந்து சச்சின் சார் ஒருத்தர் இருக்கார். அவர் வோக்கல் எக்ஸசைஸ்லாம் சொல்லி தருவார்.
ஓ, இங்கே இருக்காரா? அரக்கோணத்தில் இருக்காரா?
இல்லை இல்லை இல்லை, அவர் சென்னை, அவர் பெரியவர், அவர் ஒரு மியூசிக் டைரக்டர்.
சென்னை தான். ஓ ஓ சூப்பர். ஆ
அவர் வந்து வோக்கல் எக்ஸசைஸ்னு ஒன்று சொல்லி தருவார். அப்புறமா எங்கள் ஸ்ரீவதி மேம் சாப்பாசா அந்த ஸ்வரத்தில் இருக்கிறது சொல்லி தருவாங்க.
ஆ
அது வந்து காலைல எந்திரிச்ச உடனே பண்ணணும்.
ஓ
அது தூங்குனா எந்திரிச்சு பண்ணணும். சரி, மத்தியானம் தூங்குனா எந்திரிச்சு பண்ணணும்.
ஆ
எப்போ தூங்குறேன்னு அப்பப்போ பண்ணணும் அதை.
ஓ, தூங்குறப்பெல்லாம் ஏஞ்சி அந்த ஸ்வரத்தை பண்ணணும். ஓ
ஆமாம், ஏன்னா தொண்டை வந்து லாக் ஆகிடும்ல அப்போ.
ஓ
அது வந்து காலைல வந்து நான் வந்து அது பண்ணதுக்கே நான் ரொம்ப சோம்பேறியாக இருப்பேன்.
ம்
இப்போ வந்து முடிஞ்சிடுச்சுன்னு ஜாலியாக இருக்கேன்னு பார்த்தா, நீ அதை விடக்கூடாது, நீ அதை பண்ணிகிட்டே இருக்கணும்னு மறுபடியும் வந்து சொல்லிட்டாங்க மம்மி.
ம் அதனால் இப்போ அதை மறுபடியும் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அடுத்து வந்து நஸ்ரீன் வந்து வாய்ஸ் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி இன்னும் பெரிய லெவலில் போகணும். ஒரே ஒரு எய்ம் தான், ப்ளேபேக் சிங்கர் ஆகணும். ஆ எஸ். அதுவும் நாங்கள் பாருங்கள், எங்கள் Royal Vellore டீம் சார்பாக உங்களை மீட் பண்ணுறதுக்கு அவ்வளோ தூரம் இங்கே வந்திருக்கோம். ஜெம்ஸ் ஆஃப் வெல்லூர்னு ஒன்று பண்ணிகிட்டு இருக்கோம். உன்னை மாதிரி டேலண்டான குழந்தைங்களெல்லாம் பேட்டி எடுத்து நிறைய வெள்ளூரில் போட்டுக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் பார்த்துட்டு உங்களுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க. இது மூலிமா நிறைய டேலண்டான பர்சன்ஸ் வருவாங்க. இப்போ உன்னோட லாஸ்ட்டாக ஒரு வேர்ட்ஸ் என்ன பதிவு பண்ண போகிறேன்னா, உன்னை மாதிரி நிறைய குழந்தைங்கள்லாம் ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, சூப்பர் சிங்கர் ட்ரை பண்ணியிருப்பாங்க, ஒரு சிலர் வந்திருப்பாங்க, ஒரு சிலர் வராமல் போயிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் குட்டி பாப்பா நஸ்ரியா என்ன சொல்ல போறீங்க?
எனக்கு கிடைச்ச எச்சம் மாதிரி உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
வாவ் வாவ், உங்களுக்கு கிடைச்ச எச்எம் மாதிரி மற்றவங்களுக்கும் கிடைக்கணும். அதாவது எழுத்தறிவிச்சவன் இறைவனாவான்னு சொல்லுவாங்க. ஸோ பாப்பா பாருங்க, அந்த அந்த எலிசபெத் டீச்சர் இவங்களை நல்வழிப்படுத்தி ஒரு பெரிய லெவலில் கொண்டு போய் விட்டுருக்காங்க, அவங்க அம்மா அப்பாவுடைய ஒரு சூப்பரான ஒரு ஆதரவோட. ஸோ அந்த மாதிரி எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு ஆசிரியர் எல்லாருக்குமே கிடைக்கணும் ஹெச்எம் மாதிரி அப்படின்னு பாப்பா சொல்லுது. உண்மையிலேயே சூப்பர் பாப்பா, உனக்கும் சரி உங்களோட ஹெச்எம் மேம் ரொம்ப கேட்டதா சொல்லுங்க. நீங்கள் அடுத்தடுத்து ஒரு பெரிய லெவலில் போகணும், பிளேபேக் சிங்கர் ஆகணும். இதே மாதிரி அப்பவும் நாங்கள் வந்து உங்களை பேட்டி எடுக்கணும், சரிங்களா?
ஆ
ஒரு பாட்டோட thank பண்ணிடலாமா? ஏதாச்சும் ஒரு சாங்.
ஓட்டு போட்டவங்களுக்கெல்லாம் நன்றி.
ஆ எஸ்,
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் மயங்குறேன். காலமுள்ள வரைக்கும் காலடியில் கிடக்க நான் விரும்புகிறேன். நெடுங்காலம் நான் புரிஞ்ச தவத்தாலே நீ கிடைச்ச திருக்கோவில் வீடு சென்ற விளக்கேத்த நீயும் வந்த நேரில் வந்த ஆண்டவனே.
சூப்பர்.
எங்கள் பாப்பா ஃபஸ்ட்டு ரன்னர் அப் வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரஹ்மான் சார் சொல்லியிருந்தார் கிளாஸு எங்கள் ஸ்கூலில் சேரியான்னு. அவர் சொன்னதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போது நாங்கள் வந்து 2 வீக்ஸ் ஆகுது எங்கள் ஊருக்கு வந்து. அவர் சொன்ன மாதிரி எங்களுக்கு கால் பண்ணி அவர் கிளாஸில் அட்டன் பாப்பாவை சேர்க்கறதுக்கு ஃபோன் பண்ணார். டீம் கிட்ட சொல்லி ஃபோன் பண்ணி நாங்கள் போய் கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு இப்போ ஞாயிற்றுக்கிழமை சனி ஞாயிறு 2 நாள் கிளாஸ் அட்டன் பண்ணுற மாதிரி சொன்னார். போய் அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கோம் ஃபஸ்ட் நாள் கிளாஸு. இதுக்கப்புறம் அவள் இன்னும் கொஞ்சம் நல்லா கற்றுக்கிட்டு அவர் இவளுக்கு கொடுத்த வாய்ப்பை இவ மிஸ் பண்ணாமல் நல்லா கற்றுப்பான்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி வந்து கமல் சார் மடியில் உக்காந்தது யாராலையும் அப்படி உக்கார முடியாது. இவ உக்காந்தது இவ ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கா, அவள் குட்டியாக இருக்கா அப்படின்னு. ஆனால் குட்டியாக இருந்தனால தான் அவர் மடியில் உக்காந்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அவளை நான் புரிய வச்சேன், நீ குட்டியாக இருந்தனால தான் நீ அவன் மடியில் உக்கார்றதுக்கு ஒரு வாய்ப்பு மாதிரி கிடச்சி, நீ பெரிய புள்ளியாக இருந்திருந்தா உக்காந்துருக்க முடியாது இல்லையா அப்படின்னு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நான் அதே மாதிரி வந்து நம்ம விஜய் டிவிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். விஜய் டிவிக்கு நாங்கள் வரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். விஜய் டிவிக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ஒருத்தரும் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க எங்களுக்கு. நாங்கள் வந்ததுக்கப்புறம் இந்த ஹெச்எம் நிறைய பேர்கிட்ட ஹெல்ப் வாங்கி ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி விஜய் டிவிலையும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
மலேசியாலேருந்து, சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து அந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நாங்கள் அங்கே இருந்து செலவுக்கெல்லாம் இந்த மாதிரி வந்த காசு தான் கரெக்டாக போச்சு. ராகவா சாருக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அவர் எங்களுக்குன்னு எங்கள் வாழ்வாதாரத்துக்குன்னு ஒரு கடை ஓப்பன் பண்ணி கொடுத்தாரு. அது நல்லபடியாக போயின்னு இருக்குது இப்போது. அதுக்கும் நான் ராகவா சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த ஊர் பெருமுச்சி, நாங்கள் அரக்கோணம் ஒன்றிய பெருமுச்சி கிராமத்தில் இருக்கிறோம். இந்த கிராமத்துடைய தலைவருக்கும் நான் ரொம்ப, நந்தகுமார் சார் அவர் பேர், அவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த ஓட்டிங்கெல்லாம் வரும்போது நந்தகுமார் சாரு, ஹெச்எம்மு, டீச்சர்ஸு எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க நஸ்ரீனுக்கு. ராணிப்பேட்டிலேருந்து கூட நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ இங்கே நான் வீடு தேடி ராயல் ப்ரோக்ராம்லேருந்து வந்து எங்களை பேட்டி எடுத்ததுனால இந்த ப்ரோக்ராமில் சொல்கிறேன். அவங்களுக்கும் எங்கள் மாமா மாமிக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
ஆளான சிங்கம் ரெண்டும் கை வீசி நடந்தால் காலடியில் பூமி எல்லாம் அடங்கும். சிங்கார தங்கம் ரெண்டும் தேர் போலே வளர்ந்தார் ஆகாயம் வந்து இங்கே வணங்கும். உங்களால் தானே உயிர் சுமந்தேனே, உங்களால் தானே உயிர் சுமந்தேனே. கந்தலிலே முத்துச்சரம் காப்பாத்தி கட்டி வச்சே நானே, பாசம் தானே. பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா, அலை போலவே உறவாடுமே, சுகம் நூறாகுமே, மண் மேலே துள்ளும் மான் போலே.